அந்த பண்ணையாருடைய நிலம் வந்து காஞ்சி கிடக்கு, பட்டுக்கோட்டையாருடைய நிலம் முழுக்க தண்ணி நிரம்பி இருக்கு. அந்த பண்ணையார் என்ன நினைச்சுக்கிட்டாரு, இவர் ஓட்டை போட்டு ராத்திரியோட ராத்திரியா தண்ணி அவர் பயிருக்கு எடுத்துக்கிட்டாருன்னு நினைச்சுக்கிட்டாரு. ஒரு நண்டு அந்த பண்ணையார் நிலத்துல அந்த வயல்ல இருந்து ஒரு ஓட்டை போட்டு இவருடைய வயலுக்கு வந்திருக்குது. அந்த ஓட்டை வழியா அந்த தண்ணி வந்து அதுக்கு வந்திருக்கு. அதை வச்சு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் nandu seidha thondu அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அந்த பொன்னுசாமி தெரு பட்னியோட 10ஆம் நம்பர் வீட்டில் இவங்க படுத்துட்டு இருக்கிற ஒரு சூழல். இவர் ஓஏக்க தேவர், KN Ramachandran அப்படின்ற ஓவியர், இவங்க 3 பேரும் அந்த இடத்துல இருக்காங்க. டெய்லி பட்டுக்கோட்டை வந்து ஃபைலை தூக்கின்னு வாய்ப்பு தேடி கோடம்பாக்கத்துக்கு ராயப்பேட்டிலேருந்து நடந்தே போவார். பசி பட்னியோட தான் அவங்க இருக்காங்க. இது ஒரு 6 மாதத்துல அப்படியே தலைகீழா மாறுது. இரவு நேரங்கள்ல பல கம்பெனியோட காருங்க அந்த தெருவுல வந்து காத்திருக்குமா. காலையில எழுந்து ரெடி ஆகி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எந்த கார்ல ஏறுறாரோ அந்த கம்பெனிக்கு பாட்டு. ஜெமினில இந்த தகவல் வந்து கொத்தமங்கலம் சுப்புக்கு சொல்லப்படுது. இந்த மாதிரி நாங்க அனுப்பணும், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கொத்தமங்கலம் சுப்பு வாழ்க்கையில நான் வந்து குறுக்கிட மாட்டேன், அவருடைய பொழப்பில் நான் மண்ணை போட மாட்டேன்னு மறுத்துட்டாரு அப்படின்னு உடனே கொத்தமங்கலம் சுப்பு கிளம்பி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பார்க்க வர்றார். பார்க்க வந்து, ரே தம்பி, சட்டப்படி பார்க்க போனா 8 அடி தான் சொந்தம்னு எழுதியிருப்பார். நம்ம உடுமலை நாராயண கவி கூப்பிட்டு சொல்றார், தம்பி ரொம்ப நல்லா எழுதியிருக்கிறடா, சின்ன புதுசா எழுதுறா, நான் ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கிற, இது என்னடா எல்லாரும் 6 அடி சொந்தம்வாங்க, நீ என்னடா 8 அடின்னு எழுதியிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்னாரா, இல்லை இந்த வரலாறுகளில் வந்து ஏகப்பட்ட கதைகள் உருவாக்கி அதை வரலாறாக மாற்றுற ஒரு வேலையெல்லாம் இங்கே நிறைய நடக்குது. கண்ணதாசன் வந்து பட்டுக்கோட்டையோட வயதில் மூத்தவர். கண்ணதாசன் முதல்ல சினிமாவுக்கு ஒரு வசனகர்த்தாவாக தான் வராரு. அதுக்கப்புறம் ஒரு பாடல் எழுதுறாரு. கண்ணதாசனுடைய பாடல் என்பது முற்றிலும் வேற, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய பாடல் என்பது முற்றிலுமாக வேற. ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிக நெருக்கமான ஒரு நட்பு இருந்தது. பாசமாய் இவர் வந்து அவரை வந்து அண்ணான்னு சொல்கிறதும், பல இடங்களில் வந்து சில பாடல்கள் வராத இடத்துல இந்த பாட்டை நீங்கள் தம்பி கிட்ட கொடுங்க, தம்பி ரொம்ப சிறப்பாக எழுதுவார் அப்படின்னு கண்ணதாசன் சொல்கிறதும், இந்த பாட்டை அண்ணன் எழுதுனா சரியா இருக்கும் அப்படின்னு பட்டுக்கோட்டை அவருக்கு வந்த சில பாடல்களுடைய சூழலை வந்து கண்ணதாசனுக்கு மாற்றி கொடுக்குற இந்த சூழல்லாம் அவங்களுக்குள்ள நடந்திருக்கு. நீங்கள் வந்து ஊதாரியாக செலவு பண்ணிடுறீங்க, நீங்கள் அப்படி பண்ணாதீங்க, இனிமேல் நீங்கள் எங்கே பாட்டு எழுதினாலும் காசு வாங்காதீங்க, நான் வாங்கி வீட்டில் அண்ணிக்கிட்ட கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உரிமையோடு கண்ணதாசனை கடிந்து கொள்ளுகிற ஒரு தம்பியாக பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இருந்திருக்கார். அதனால் இது இப்படி ஒன்று நடக்கலை, இப்படி ஒன்று இல்லை. இன்னொன்று அப்போ ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சூழல் இருந்தது எல்லா இடங்கள்லுமே. நீங்கள் ஒரு சூழல் சொல்கிறேன் பாருங்க, பட்டுக்கோட்டையார் வந்து எல்லா கம்பெனிக்கும் பாட்டு எழுதுறார். அப்போல்லாம் வந்து கம்பெனிக்கு ஒரு பாடலாசிரியரை வச்சுப்பாங்க. மாடர்ன் தேட்டர்ஸ் ஒரு பாடலாசிரியரை வச்சுக்கிட்டா அவங்க வேற எந்த கம்பெனிக்கும் பாட்டு எழுத முடியாது. ஜெமினிக்கு ஒருத்தர் இருப்பார். அந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொருத்தவங்க அப்படின்னு இருப்பாங்க. அப்படி இருக்கிற சூழலை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எந்த கம்பெனிக்கும் தன்னை கமிட் பண்ணிக்காம எல்லா கம்பெனிக்கும் பாட்டு எழுதுகிற ஒரு சூழல். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொன்னுசாமி தெரு பட்னியோட 10ஆம் நம்பர் வீட்டில் இவங்க படுத்துட்டு இருக்கிற ஒரு சூழல். இவர் ஓஏக்க தேவர், KN Ramachandran அப்படின்ற ஓவியர். இவங்க 3 பேரும் அந்த இடத்துல இருக்காங்க. டெய்லி பட்டுக்கோட்டை வந்து ஃபைலை தூக்கின்னு வாய்ப்பு தேடி கோடம்பாக்கத்துக்கு ராயப்பேட்டிலேருந்து நடந்தே போவார். போயிட்டு திரும்ப சாயந்தரம் வந்து வருவார். இப்படியான ஒன்று நடந்துட்டுருக்கு. பசி பட்னியோட தான் அவங்க இருக்காங்க. இது ஒரு 6 மாதத்தில் அப்படியே தலைகீழாக மாறுது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாசவலைக்கு பாட்டு எழுதின பிறகு அப்படியே தலைகீழாக மாறி இரவு நேரங்களில் பல கம்பெனியோட காருங்க அந்த தெருவில் வந்து காத்திருக்குமா. காலையில் எழுந்து ரெடியாகி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எந்த காரில் ஏறுறாரோ அந்த கம்பெனிக்கு பாட்டு. இந்த சூழல் வந்து அப்படியே ஒரு பெரிய கனவு மாதிரி அங்கே நடந்திருக்கு. இதே தான் ஒரு திருமணமான பிறகு நடக்குது. இப்போ ஒரு சூழல்ல ஜெமினிலேருந்து அவருக்கு ஒரு அழைப்பு வருது. இது நான் சொல்கிற இந்த பல தகவல்கள் என்னுடைய ஆவணப்படத்தில் இருக்குது. ஜெமினிலேருந்து ஒரு அழைப்பு, இரும்பு திரைன்னு ஒரு படம், அந்த படத்தில் பாட்டு எழுதணும், நீங்கள் வந்து பாட்டு எழுதணும்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்னாராம், இல்லை இல்லை, நான் நிறைய கம்பெனிக்கு பாட்டு எழுதிட்டு இருக்கேன், அந்த கம்பெனியில் கொத்தமங்கலம் சுப்புன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் அதை நம்பி தான் இருக்கார், அவருடைய வாழ்க்கை வாழ்வாதாரமே அதை நம்பி தான் இருக்குது, அவருடைய பொழப்பில் நான் வந்து நுழைய மாட்டேன், அதனால் நான் வரல, தயவுசெய்து நீங்கள் பாருங்கள், நான் அவர் எழுதிட்டோம், நான் வேறு கம்பெனிக்கு எழுதிட்டுருக்கேன்னு சொல்லி அனுப்பிடுறார். இந்த தகவல் ஜெமினிக்கு போய் சொல்கிறாங்க. ஜெமினியில் இந்த தகவல் வந்து கொத்தமங்கலம் சுப்புக்கு சொல்லப்படுது. இந்த மாதிரி நாங்கள் அனுப்பினோம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கொத்தமங்கலம் சுப்பு வாழ்க்கையில் நான் வந்து குறுக்கிட மாட்டேன், அவருடைய பொழப்பில் நான் மண்ணை போட மாட்டேன்னு மறுத்துட்டாரு அப்படின்னு உடனே கொத்தமங்கலம் சுப்பு கிளம்பி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பார்க்க வர்றார். பார்க்க வந்து, டே தம்பி, நீ வயசுல சின்னவன், ஆனால் உன்ன மாதிரி இவ்வளோ பெருந்தன்மையுள்ள ஒரு மனுஷனை நான் பார்த்தது இல்லைடா அப்படின்னு சொல்லி, நீ தாண்டா கவிஞன்னு சொல்லி பட்டுக்கோட்டையை கட்டி தழுவிக்கிட்டு, நீ வாடா வந்து பாட்டு எழுதுறா, நான் சொல்கிறேன்டா, நீ வந்து பாட்டு எழுதுறா. இது வந்து இதை பார்த்த ஒரு பக்கத்துலேருந்து பார்த்தவர் இந்த விஷயத்த சொல்கிறாரு. அப்படியே அழுதுகிட்டே வந்து கொத்தமங்கலம் சுப்பு சொன்னார், இல்லைண்ணா பரவாயில்லண்ணா நீங்கள் பண்ணுங்கண்ணா, இல்லைடா நான் சொல்கிறேன்டா நீ வந்து எழுதுறா அப்படின்னு கொத்தமங்கலம் சுப்பு சொன்னப்ப அதுக்கப்புறம் போய் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அதில் ஒரு 3 பாட்டு எழுதுறாரு. வாடிக்கை மறந்தது ஏனோ, கையில் வாங்கின பையில போடலை, காசு போன இடம் தெரியல, நன்றி கெட்ட மனிதருக்கு அஞ்சி நிற்கமா, இந்த 3 பாட்டை வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதுறாரு. 3 பாட்டு எழுதுனது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, ஒரு பாடலாசிரியருடைய அவருடைய பொழப்புல நான் வந்து நுழைய மாட்டேன்ற அந்த பெருந்தன்மையும் முதிர்ச்சியும் அந்த வயசுலேயே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு இருந்திருக்குது. இப்போ அவருக்கும் கண்ணதாசனுக்கும் இப்படி ஒரு இது இருந்தது. கண்ணதாசன் அவர் மேலே ரொம்ப இதுவாக இருந்தார், அப்படி எதுவுமே இல்லை. கண்ணதாசனுடைய வழிகள் வேறு, பட்டுக்கோட்டையினுடைய வழிகள் வேறு. எளிமையாக மக்களுக்கு புரிகிற மக்கள் வாழ்க்கையை பேசுகிற, பாட்டாளி வாழ்க்கையை பேசுகிற, விவசாயி வாழ்க்கையை பேசுகிற பாடல்கள்னா தம்பி எழுதுவான் அப்படின்னு சொல்றதுக்கும், நல்ல தத்துவார்த்தமான பாடல்கள் இந்த மாதிரி பாடல்களை அண்ணன் எழுதுவாருன்னு பட்டுக்கோட்டை வந்து கண்ணதாசனை கை காட்டுற இந்த ஒரு ஆரோக்கியமான ஒரு போக்கு அங்கே இருந்ததை தவிர அவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டியோ சண்டையோ பொறாமையோ எதுவுமே இல்லை. நீங்கள் ஒரு தகவல் பாருங்க, 59 பட்டுக்கோட்டை இறந்த பிறகு கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அந்த பாட்டு அவ்வளோ அபாரமான, அப்படி படித்தா அழாமல் அந்த பாட்டை படிக்க முடியாது, அப்படி ஒரு பாட்டை எழுதியிருப்பார். நீ போயிட்டியா தம்பி எனக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமான அந்த பாடல்.
அதனால இந்த மாதிரியெல்லாம் வரலாறுகளை புனைவுகளின் மூலமாக, கட்டுக்கதைகளின் மூலமாக சுவாரஸ்யத்துக்காக வரலாற்றை திருப்புகிற வேலை வந்து காலம் தொட்டு நடந்துட்டு இருக்கு. அதுல ஒரு கதை தான் பட்டுக்கோட்டைக்கும் கண்ணதாசனுக்கும் இருக்கிற போட்டி அப்படின்ற ஒரு கதை. அது என்னன்னா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அடிப்படையில் ஒரு விவசாயின்னு நான் சொன்னேன். ஒரு சாதாரண விவசாய வேலை செய்கிற ஒரு நபர். அவர் எல்லாத்தையுமே பாட்டாக பார்க்குற, எல்லாத்தையுமே பாட்டாக வந்து கருதுகிற ஒரு ஆள். ஏன்னா எப்பவுமே பாடிட்டு இருப்பார். மாடு ஓட்டிகிட்டு போகும்போதோ, ஏறு ஓட்டிகிட்டு இருக்கும்போதோ, குளிக்கும் போதோ, ஏதாவது சும தூக்கிட்டு போ, எல்லா நேரங்களையும் பாடிட்டே இருப்பார். என்ன பாடுவாருன்னா தெரியாது, ஆனால் பாடிட்டே இருப்பார். அதுதான் அவரை பற்றி அவர் கூட அந்த அவருடைய சமகாலத்து நண்பர்கள், அவரோட வயதில் மூத்தவங்கெல்லாம் சொல்கிற ஒரே ஒன்று, எந்த நேரமும் பாடிட்டே இருப்பார். என்ன பாடுறாரோ தெரியாது, பாடினே இருப்பார். ஒரு தகவல் பாருங்க. ஒரு முறை வந்து இவங்க குத்தகைக்கு நிலம் எடுத்து வேலை செய்கிறாங்க, குத்தகை நிலம். அப்போ மேலே ஒரு இடத்துல தண்ணி ஒரு நிலத்துக்கு பாஞ்சு அப்புறம் இவங்க நிலத்துக்கு தண்ணி வரணும். இவர் வந்து தண்ணி பாய்ச்சறதுக்கு போகிறார் சாயந்தரம். போனாக்கா அந்த மேலே இருக்கிற அந்த நிலத்துக்கார் சொல்கிறார், என்னடா இப்போ வந்துட்ட, என் நிலத்துக்கு இப்போ தான் பாய்ஞ்சிட்ருக்கு, அதுக்கப்புறம் பாய்ச்சிக்கலாம் போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இவர் அப்படியானு வருத்தத்தோடு திரும்பி வந்துடுறார். மறுநாள் காலையில் எழுந்து இன்னிப்போயாவது தண்ணி பாய்ச்சலான்னு இவர் கிளம்பி போகும்போது அந்த பண்ணையார், அந்த நிலத்தினுடைய நில உரிமை அவர் பண்ணையார், அவர் சொல்கிறார், வாடா உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், எவ்வளோ இருந்தால் நீ ராத்திரியோட ராத்திரியா என் நிலத்துல இருந்த தண்ணியெல்லாம் உன் நிலத்துக்கு ஓட்டை போட்டு எடுத்திருப்ப, வா அப்படின்னு கூப்பிட்றாரு. இவர் சொல்கிறார், என்னண்ணே ஓட்டை போட்டா அப்படின்னு வந்து பார்த்தா அந்த பண்ணையாருடைய நிலம் வந்து காஞ்சி கிடக்கு, பட்டுக்கோட்டையாருடைய நிலம் முழுக்க தண்ணி நிரம்பி இருக்கு. அந்த பண்ணையார் என்ன நினச்சிக்கிட்டார், இவர் ஓட்டை போட்டு ராத்திரியோட ராத்திரியா தண்ணி அவர் பயிருக்கு எடுத்துக்கிட்டாருன்னு நினச்சிக்கிட்டார். அப்ப பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னா, நான் ஏன்னு சொல்கிறேன், நான் நேற்று போனது இப்போ தான் நான் வரேன், வாணா எங்கே ஓட்ட போகுதுன்னு பார்க்கலாண்ணே, அது நான் போட்ட ஓட்டையா இல்லை நண்டு போட்ட ஓட்டையா பார்க்கலாம் வாணான்னு பார்த்தா, ஒரு நண்டு அந்த பண்ணையார் நிலத்தில் அந்த வயல்லேருந்து ஒரு ஓட்டை போட்டு இவருடைய வயலுக்கு வந்திருக்குது. அந்த ஓட்டை வழியாக அந்த தண்ணி வந்து அதுக்கு வந்திருக்கு. அதை வச்சு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் nandu seidha thondu அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அந்த பாட்டு வந்து பட்டுக்கோட்டையினுடைய தனிப்பாடல்களில் ஒரு முக்கியமான பாடல் அது. அந்த வந்து அந்த நண்டு தனக்கு இந்த மாதிரி ஒரு ஏழை விவசாயிக்கு வந்து சேவை, ஒரு பண்ணையார்கிட்ட இருந்து தண்ணீரை ஒரு ஏழை விவசாயிக்கு கொண்டு வர ஒரு பெரிய வேலையை செஞ்சுச்சு அப்படின்னு அந்த நண்டு செஞ்ச தொண்டு அப்படின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதியிருக்கார். இப்படி இயல்பிலேயே அவர் அந்த சூழல் எல்லாத்தையும் தஞ்சாவூர்ல அனுபவிக்கிறார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் தஞ்சாவூர்ல வந்து சாணிப்பால் சவுக்கடி இருந்த காலகட்டம், ஏழை விவசாயிகளை நசுக்கி சுரண்டின ஒரு காலகட்டம், முதலாளிகள் வந்து கூலிக்காரங்களை வந்து விடைகாலிலிருந்து பொழுது போற வரைக்கும் அப்படி சுரண்டி எடுத்த ஒரு காலம். அங்கே நிறைய விவசாய சங்கங்கள் உருவாகுது, பொது உடைமை இயக்கம் அங்கே பெரிய போராட்டங்கள் எல்லாம் நடத்துது, சுயமரியாதை இயக்க விவசாய சங்கங்கள்லாம் உருவாகுது. இது எல்லாத்தையும் பட்டுக்கோட்டை பார்த்துட்டே தான் வளர்றாரு. அந்த வளர்ச்சி தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு அவர் கம்யூனிஸ்டா அவர் வந்து பாட்டு எழுதினாருன்னு நம்ம வந்து பின்னால சொல்றோம். அவர் தன் வாழ்க்கையை எழுதினார், அது கம்யூனிசமா மாறுச்சு. அதுதான் ரொம்ப முக்கியமான உண்மை. ஏன்னா அவர் கம்யூனிஸ்ட்ல மெம்பர் கிடையாது.
எந்த இயக்கத்திலும் அவர் வந்து உறுப்பினர் கிடையாது. ஆனால் இந்த இயக்கம் பாட்டாளிகளுக்காக பேசுது அப்படின்றதுனால அவர் வந்து தன்னை ஒரு பாட்டாளியாக, பாட்டாளி படைப்பாளியாக அவர் வந்து கருதிக்கிட்டார் ஒழிய, அவர் தன் வாழ்க்கையில் அனுபவித்த அனுபவங்களை அங்கே பாட்டா எழுதினார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் அங்கே விவசாய தொழிலாளர் சங்கம் உருவாகுது. அந்த காலகட்டத்தில் தான் அங்கே வந்து விவசாய முதலாளிகளுடைய சங்கம் எல்லாமே உருவாகுது. முதலாளி தொழிலாளி சங்கங்கள் உருவாகிறது. இரணியன் சிவராமன், களப்பால் குப்பு போன்ற போராளிகளுடைய போராட்டங்கள், சீனிவாசராவ், மணலி கந்தசாமி, இந்த மாதிரியான போராளிகள் வந்து உருவாகி அங்க கூலி ஆள்களுக்கு வந்து உரிமையை பெற்றுத் தருகிற போராட்டம் நடந்த காலகட்டங்களை பட்டுக்கோட்டையும் அங்கு அந்த மக்களோடு மக்களாக இருக்கிறார். ஸோ அந்த அனுபவங்களை தான் அவர் வந்து பாட்டா வந்து எழுதுறார். அப்ப அவர் என்ன நினைக்கிறார்னா, எழுதும் பொழுது இந்த மக்களுடைய வலியை நம்ம பதிவு செய்யணும். அது என்ன பாட்டானா இருக்கட்டும். நீங்க வந்து ஒரு பக்தி பாட்டு எழுதுவார். அம்பிகையே முத்து மாரியம்மா உன்னை நம்பி வந்தோம் ஒரு காரியமான ஒரு பாட்டு எழுதுவார். அந்த பாட்டுல கூட இன்பம் என்ற சொல்லை கேட்டதுண்டு, அது எங்கள் வீட்டு பக்கம் வந்ததுண்டா, துன்பம் வந்து எங்களை சொந்தம் கொண்டாடுது, சூழ்நிலையும் அதுக்கு துணையா இருக்குதுன்னு சொல்லி ஒரு பக்தி பாட்டுல கூட கம்யூனிசத்தை பேசுகிற அந்த உணர்வு வந்து அவருக்கு இயல்பிலேயே இருந்திருக்கு. அதை வந்து ஒரு கட்சிக்குள்ள வந்ததுனால இல்லை, அவர் அந்த வாழ்க்கை வாழ்றார். அந்த வாழ்க்கையை தன்னுடைய அனுபவத்தை தான் அவர் பாடலா பின்னாடி கொடுக்கிறார். நீங்க மற்ற எல்லாரையும் விட பட்டுக்கோட்டைக்கு இருக்கிற பெரிய அனுபவம் என்னன்னா, அவருக்கு இவ்வளவு சிந்தனைகளையும் இன்னும் கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு காரணம் அவர் அனுபவித்த அந்த வாழ்க்கை தான். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேங்க. பாசவலை படத்துல குட்டியாடு தப்பி வந்தா அந்த பாட்டுல வந்து ஒரு சரணம் வரும். அந்த சரணத்துல கூட்டுல குஞ்சு ஊட்ட மறந்தால் அதோட சொந்தம் தீருமடா, ஆட்டிலே குட்டி ஊட்ட மறந்தால் அதோட சொந்தம் தீருமடா, காலை நீட்டியே வைத்து நெருப்பிடும் போது நேசம் பாசம் பொருள் ஆசைக்கெல்லாம் காட்டிய ஒரு புடி வாக்கரிசியிலே கணக்கு தீர்ந்திடும் சொந்தமடா அப்படின்னு வந்து எழுதியிருப்பார். இது மிகப்பெரிய தாக்கத்தை எல்லா இடத்துலையும் ஏற்படுத்துது. எல்லாருமே நினச்சிக்கிறாங்க யாரோ புதுசாக வந்து ஒருத்தர் எழுதுறாரு போல இருக்குது, அவருக்கு எப்படி ஒரு 50-60 வயசு இருக்கும் போல அப்படின்ற மாதிரி அவங்க அப்படி நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் பொழுதுதான் அவர் அறையில் இருக்கிற ராமச்சந்திரன் அவர்கிட்ட கேட்குறாருன்னா, என்னண்ணா இப்படி வந்து எழுதியிருக்கிறீங்க, ஒரு 50-60 வயசுல எழுத வேண்டிய பாட்டை இந்த வயசுல எழுதியிருக்கிறீங்களா எப்படிண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்னாராம், 50-60 வயசுல அனுபவிக்க வேண்டிய எல்லா கஷ்டத்தையும் இந்த வயசுல அனுபவிச்சிட்டோம் தம்பி, அதனால தான் என்னால் அப்படி எழுத முடிஞ்சது அப்படின்னு சொன்னாராம். இப்போ அதுதான் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய பாடலுக்கு கிடைச்ச மிகப்பெரிய உரம். அந்த 20-25 வயசுல அந்த பகுதியில் ஒரு விவசாயியா ஒரு பாட்டாளியாக இருந்து பட்ட அனுபவங்கள் தான் அது பின்னால் அவர் பாட்டு எழுதும் போது அவருக்கு வந்து எல்லா இடத்திலும் இந்த சிந்தனைகளை பேசக்கூடிய அத்தனை விஷயங்களும் அவருக்கு திரும்ப திரும்ப கிடைச்சிட்டே இருந்ததுக்கு ஒரே காரணம் அதுதான். நீங்கள் அந்த குட்டியாடு தப்பி வந்தால சட்டப்படி பார்க்க போனால் 8 அடி தான் சொந்தம்னு எழுதியிருப்பார். எல்லாரும் 6 அடி தான் சொந்தம்னு சொல்லுவாங்க. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா 6 அடி நிலமே சொந்தமடான்லாம் எழுதியிருப்பாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம உடுமலை நாராயண கவி கூப்பிட்டு சொல்றாரு, தம்பி ரொம்ப நல்லா எழுதியிருக்கிறடா, சின்ன புதுசாக எழுதுறா, நான் ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கிற, இது என்னடா எல்லாரும் 6 அடி சொந்தம்வாங்க, நீ என்னடா 8 அடின்னு எழுதியிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்னாரா, எல்லாரும் 5 5.5 அடி, அதனால அவனுக்கு 6 அடி சொந்தம், நான் 6.5 7 அடி, அதனால எனக்கு 8 அடி சொந்தம்னு எழுதினேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த துணிவு, இந்த சுயமரியாதை ஒரு மனிதனுக்கு வருது அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சுயமரியாதை பொது உடைமை என்கிற ரெண்டு நூடாக சேர்ந்து பயணிச்ச ஒரு நபராக இருக்கிறார். அவங்க பகுதியில் காங்கிரஸ் வலுவா இருந்த காலகட்டத்திலே பெரியார் இயக்கம் ரொம்ப வலுவா இருக்கு. பெரியார் இயக்கம் வலுவா இருக்கிற அதே காலகட்டங்களில் பொது உடைமை இயக்கம் வந்து தொழிலாளர்கள்கிட்ட மிக செல்வாக்கு பெற்ற ஒன்றா இருக்கு. அவருக்கு இந்த பக்கம் பாரதிதாசனும் இந்த பக்கம் ஜீவாவும் அவருடைய மென்டாரா இருந்திருக்காங்க. ஸோ அதுதான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை சொல்லப்படாத இந்த சித்தாந்தத்துக்குள்ளாக தன்னுடைய வாழ்க்கையை செலுத்தின ஒரு நபராக வந்து பட்டுக்கோட்டையை புதுசாக காட்டுறதுக்கும் இன்ன வரைக்கும் அந்த இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.